வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ஆன்லைன் ஷாப்பிங், அதாவது கிராசரி ஷாப்பிங், வீட்டுக்கு தேவையான மளிகை பொருளை ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறது, அதில் உள்ள ஒரு டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எது நமக்கு லாபகரமாக இருக்கும், எந்த மாதிரி பொருளெல்லாம் ஆன்லைனில் வாங்கலாம், எந்த மாதிரி பொருளை நாம் ஒரு அண்ணாச்சி கடையில் வாங்கலாம். அதே மாதிரி இந்த ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த ஒன் ருபி டீல் கிராபிங் அப்படின்னு இருக்குது, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் பற்றி தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிவாகவே இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நீங்கள் முந்தின நாள் சாயங்காலமோ நைட்டு கூட நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் க்ராசரிஸு மறுநாள் உங்களுக்கு சாயங்காலத்துக்குள்ளே வந்துடும். அதிகப்படியாக தொண்ணூத்தொம்பது சதவீதம் மறுநாளே வந்துடும். அவங்களே கொடுத்துருவாங்க, அது நெக்ஸ்ட் டே டெலிவரி அப்படின்ட்டு, ஓப்பன் பேஸ்கெட் டெலிவரி. அதனால தான் அவங்க டெலிவரி பண்ணுறதை கூட நான் உங்களுக்கு ஒரு ஸ்னாப் எடுத்தே போட்டிருக்கிறேன் வீடியோவில். நீங்கள் எந்த பொருள் ஆர்டர் போட்டிருக்கிறீங்க, அந்த அளவு கரெக்டு தானா, டேமேஜ் ஏதாவது இருக்குதா இல்லையா அப்படின்றத அவங்க எடுத்து வைக்கும் போதே நம்ம செக் பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக க்ராசரிஸ்க்கு எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி தான் போடுவாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறது கூட பாருங்கள், நான் கேஷ் கொடுத்து தான் நான் வந்து இன்றைக்கி வாங்குறேன். நான் நீங்கள் அந்த நேரமே கூட ஜிபே பண்ணலாம். அவங்க வந்து ஒரு ஓடிபி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம பே பண்ணிக்கலாம். இல்லை ஆர்டர் போடும்போது நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் கூட பண்ணிக்கலாம். இதே மாதிரி இது ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரையும் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கம்மியாகும். அதுக்கு மேலே மேலே போகும்போது ரொம்ப லாபமாக இருக்குமானா இருக்காது. அதுக்கு அடுத்து ஒரு அமௌண்ட்டை வந்து அவன் டார்கெட் பண்ண வைப்பாங்க, ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடோ இல்லை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடோ அந்த மாதிரி. ஸோ குறைவான அமௌண்ட்டுனா எயிட் ஹண்ட்ரட் தான். ஸோ அதுலேயே நமக்கு லாபம் வர மாதிரி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்கள், காஃபி தூள் எவ்வளோ நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. அது ஒன் ருபி டீலில் நமக்கு வந்துச்சு. இந்த மிக்சர் இந்த மிக்சருமே சௌபாகியா பிராண்டு நல்லா இருக்குது. எல்லா வெரைட்டிஸுமே அவங்களது ஸ்நாக்ஸ் நல்லா இருக்குது, ரேட்டும் குறைவு. நான் அரை கிலோ மிக்சரே வந்து செவன்ட்டி எயிட் ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். ஒரு சில டைம் எயிட்டி ஃபோருக்கு கிடைக்கும். ராகி மிக்சர்லாம் நைன்ட்டி எயிட்டுக்கு கிடைச்சது. அந்த ரேட்டுக்கு அந்த குவாலிட்டி வந்து ரொம்பவே தரம். அரிசி மணச்சநல்லூர் அறநூறுபா போட்டிருந்தது. நமக்கு வந்துட்டு அந்த எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் டீலில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன் ஐநூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கிடச்சிது. இந்த அரிசி நல்லா இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வாங்கின அரிசி வந்துட்டு ஃபோர் செவன்ட்டி ஃபோர் நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு பத்து கிலோ வாங்கினேன். அந்த அரிசியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து ஒரு ஆறு மணி நேரம் தான் சாதம் தங்குது. ஆனால் இந்த அரிசி நல்லாவே இருக்குது. ஸோ சாதமும் இன்னும் கொஞ்சம் மெலிசாவும் இருக்குது. வெரைட்டி டிஃப்ரென்ஸ். இது வந்து மணச்சநல்லூர் பொன்னி, அது தஞ்சாவூர் பொன்னி, வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி அரிசி வந்து ஆன்லைனில் வாங்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அது லாபமாக இருந்துச்சு. ஏன்னா கடையில் வந்து எழுபது ரூபாய்க்கு குறைஞ்சி புழுங்கல் அரிசி பொன்னி அரிசி இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ராகி மிக்சருமே இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் வெரைட்டிஸ் வேணுன்றவங்க வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். சென்னைக்கு வந்துட்டு அந்த வெரைட்டிஸ் கிடைக்கல, எனக்கு சௌபாகியா பிராண்ட் வந்து கிடைக்கல. இங்கே மதுரையிலலாம் கிடைக்கிது. அதேமாதிரி ராகி, சோளம், கம்பு, இது சம்மந்தமான மாவு வகைகள், மைதா மாவு, கடலை மாவு, ராகி மாவு, நீங்கள் எந்த பிராண்டில் வாங்குறீங்களோ அது எது குறைவாக இருக்குதோ, ரவை, சேமியா, கோதுமை ரவை, இது எல்லாமே தாராளமாக நம்ம ரேட் பார்த்து வாங்கலாம். ஃப்ளிப்கார்ட்டோடைய கிளாசிக் பிராண்டு, அவங்களுடைய பிராண்ட் இது. அவங்களுக்கு சேல் இன்டர்மீடியட்ஸ் கிடையாதுன்றதுனால நமக்கு லாபமான முறையில் தரமான பொருள் தராங்க. அமேசானுக்கும் அவங்க பிராண்ட் இருக்குது, அதேமாதிரி ஜியோ மார்ட்டுக்கும் அவங்களுடைய குட் லைஃப் பிராண்ட் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த உப்பு எல்லாமே ஒரு ரூபா டீலில் தான் எனக்கு வந்துச்சு. இந்த சர்க்கரை, உப்பு, இந்த காஃபி தூளெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் வாங்கினது. நான் மூணு தடவை பர்ச்சேஸ் பண்ணது உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் நான் இப்போது. ஸோ அவங்க அவங்களுடைய பிராண்டு இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து எல்லாமே குவாலிட்டி இருக்கும். ஏன்னா அவங்களுடைய பேர் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி இது பாருங்கள், அவங்க கிளாசிக் இது ஃப்ளிப்கார்ட் இதே இந்த பெருங்காயத்தூள் ஐம்பது கிராம் வந்துட்டு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு நான் வாங்கினேன். அதோட ரேட் பாருங்கள், நூறுரூபா போட்டிருக்கு. நமக்கு ஆஃபரில் வந்து ஐம்பத்தி எட்டு ரூபா வரைக்கும், அதாவது அவங்க கொடுக்குற ரேட் ஐம்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் இருக்கும். நமக்கு கொடுக்குற கிராப் டீல்ஸில் இந்த முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வரும். இந்த மேரி பிஸ்கட் பாருங்கள், ஃபேமிலி பேக்கு, இது நூற்றி ஐம்பது ரூபாய் எம்ஆர்பி. நீங்கள் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா கூட அந்த ஜியோ மார்ட் ரேட்டெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு தொண்ணூறுரூபா நூற்றி பத்து ரூபா வரைக்கும் தராங்க. பிரிட்டானியாவுக்கு அவ்வளோ இருக்காது, சன்ஃபீஸ்ட்டுக்கு இந்த ரேஞ்ச் தருவாங்க. எனக்கு வந்து இது எயிட்டி எயிட்டுக்கு வந்துச்சு. நார்மலாக அதோட ரேட் வந்துட்டு நைன்ட்டி வரைக்கும் தராங்க ஆன்லைனில். இது பிகாஜி மிக்சர் ஒரு கிலோ நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தது. எனக்கு ஆர்டர் போடும் போது வந்துட்டு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு அந்த மாதிரி வந்துச்சு. ஆனால் இதில் கொஞ்சம் லெமன் சால்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால் நான் சுண்டலில் உப்பு போடாமல் அவிச்சு அதில் கொஞ்சம் வெங்காயம்லாம் அரிஞ்சு போட்டு இதை கலந்து போட்டு ஒரு சாட் மாதிரி நாங்கள் சாப்பிட்டுடுவோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் லீவு நாளில். அதனால் எனக்கு அப்படி காலி பண்ணேன். அதுக்கப்புறம் அது வாங்குறது இல்லை. இந்த சௌபாகியா வெரைட்டிஸ் வந்து இப்போ நான் வாங்குகிறேன், நல்லா இருக்குது. அது உங்களுக்கு பயனாக இருக்குன்றதுனால தான் நான் அதை அழுத்தி சொல்கிறேன். நெய் கூட ஜெர்சி கவுகி இது வாங்கினேன் நான். கோத்ரேஜ் ப்ராடக்ட் நெய் அவ்வளோ நல்லா இருக்குது, தாராளமாக வாங்கலாம். நான் வாங்கும் போது எனக்கான ரேட்டு ஒரு லிட்டர் ஃபோர் செவன்ட்டி ஃபோர். அவங்க கொடுத்திருந்த ஆஃபர் ரேட் வந்துட்டு ஃபைவ் டுவெண்ட்டியோ ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. தாராளமாக வாங்கலாம், இப்போவுமே அந்த ஆஃபர் இருக்குது. நல்லெண்ணெய் மிஸ்டர் கோல்டு நல்லெண்ணெய் வந்து இதயம் நல்லெண்ணெய் மாதிரி நல்லா இருக்குது. பாருங்கள், இது பாருங்கள், எம்ஆர்பி த்ரீ செவன்ட்டி ஃபைவ், அவங்க கொடுத்துருக்கிறது த்ரீ டுவெண்ட்டி எயிட் ஆஃபரில். நமக்கான கிராபில் வந்து டூ நைன்ட்டி எயிட்டுக்கு வந்துச்சு ஒரு லிட்டர். இப்போ அவங்களுடைய எம்ஆர்பி வந்து ஃபோர் ஃபிஃப்டி, அதே மாதிரி ரேட் வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ்க்கு தராங்க. இதயம் நல்லெண்ணெய் நானூற்றி ஏழு ரூபாய்க்கு இருந்துச்சு. நான் அந்த ஸ்னாப்ஷாட்டில் உங்களுக்கு கடைசியில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் டீ தூள் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன், அதுவும் ஒரு கிலோ பேக்கெட். அதே வந்து ஃப்ளிப்கார்ட்டோடையது தான், நல்லா இருக்குது, நல்ல பெருவெட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி மிஸ்டர் கோல்டில் கடலை எண்ணெய் ஒன் செவன்ட்டி எயிட்டுக்கு, அது ரீஃபைண்ட் ஆயில், இது எல்லாமே வாங்கிட்டேன். கடலை மாவு, இந்த மாதிரி மாவு வெரைட்டிகளை தாராளமாக வாங்கலாம். இது பாப்பாஸ் பிராண்டுமே நல்லா இருக்குது. ஸோ விலை குறைவாகவும் இருக்கணும், தரமாகவும் இருக்கணும். மோஸ்ட்டாக ஆன்லைனில் வந்து தரம் குறைவாக நமக்கு இருக்காது, அதனால் நம்பி வாங்கலாம். விலை பார்த்து வாங்குறதுலாம் இந்த பிராண்டெல்லாம் சரி வராது அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் பார்த்து பயன்படுத்தி பார்த்தா தான் நமக்கு தெரியும். இது பாருங்கள், இந்த அரிசி அது வந்து நாங்கள் ஃபோர் செவன்ட்டி ஃபோருக்கு வாங்கினோம். இது சேமியா, கோதுமை ரவை, இது எல்லாமே வாங்குறது நல்ல ஒரு ஆஃபரில் தான் நான் வாங்குகிறேன். அந்த எட்நூறு ரூபா அப்படின்றது என்னென்னா அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் அடுத்தடுத்து வாங்கினீங்கன்னா, முதல்ல ஆர்டர் போடுறேன், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன்றவங்களுக்கு முதல் நாள் ஆர்டருக்கு அவங்க சில ரூல்ஸ் அந்த ஆஃபர்லாம் அதிகமாக தராங்க. அந்த நாலு ஆர்டரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தேவையான பொருளாக பார்த்து போட்டிங்கன்னா க்ராசரிஸில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே, ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு மேலே அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்தடுத்து போடும்போது இந்த எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் தொட்டிங்கன்னா, அதாவது எட்நூற்றி ஒரு ரூபா வந்துட்டால் கூட உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா குறைஞ்சிரும் அடுத்தடுத்து நீங்கள் ரெகுலராக போடும் போது. அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பொருள் ஒரு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இங்கெல்லாம் என் மதுரை ஏரியாக்கெலாம் ரெண்டு பொருள், ஒரு சில டைம் சென்னைக்கெலாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு பொருள் தான் ஒன் ருபி டீலில் தருவாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த மிக்சர் பாருங்கள், உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்கிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்குது, என் பையனுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி கல்லுப்பு சால்ட் ரெண்டுமே வந்து ரேஷன் கடையில் வாங்கிப்போம். கிலோ வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அது மட்டும்தான். இப்போ பாருங்கள், இந்த வெரைட்டிஸ் ஸ்பைசஸ்ஸு பயர் வகைகள்லாம் நான் வந்து ஆன்லைனில் வாங்க மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு மதுரையில் இந்த தேர்முட்டி பக்கத்தில் மாரியப்ப நாடார் மளிகை கடைன்னு இருக்குது. அவர்கிட்ட பொருள் தரமாக இருக்கும், விலை நியாயமாக இருக்கும். அவர் ஓப்பனாக சொல்லிவிடுவார், இது நல்லாயிருக்கும் நல்லா இருக்காது. அதனால் ரெகுலராக நாங்கள் அவர்கிட்ட வாங்கிடுறது. பல கடைகளில் வாங்கி பார்த்துட்டு அவர்கிட்ட நாங்கள் வாங்குகிறோம். புளி, பூண்டு, கட்டி பெருங்காயம் இது எல்லாமே விளக்குத்தூண் பகுதியில் வாங்கிடுவோம். இப்போ நான் காட்டின பூண்டு வந்து கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினோம். சின்னதாக இருந்தாலும் பூண்டு வந்து தரமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பூண்டு வந்து ரொம்ப விலை விற்கிது. சின்ன பூண்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த ஸ்பைசஸ்ஸு பயர் வகைகள் எல்லாமே நாங்கள் அங்கே வாங்கிடுவோம். அதேமாதிரி பயர்களை வந்து நான் வறுத்து வச்சுருவேன். அதேமாதிரி இந்த ஸ்பைசஸ்லாம் நான் ஒரு நாள் வெயிலில் காய போட்டெல்லாம் எடுத்து வச்சது கிடையாது. இது வரையும் பூச்சி வந்ததே கிடையாது. அதனால தான் நான் அந்த தரத்தை பற்றி அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். எனக்கு ஆறு மாதத்துக்கு வந்து வாங்கி தருவாங்க என் ஹஸ்பண்டு. ஆனால் எனக்கு ஸ்பைசஸ் ஒன் இயர் கூட வரும். நான் அதிகமாக வாங்குறதோடைய காரணம், சென்னையில் என் தங்கச்சிங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். அதனால் நான் இங்கே வாங்குவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து சென்னையிலேருந்து வரும்போது அவங்களுக்குமே நான் இந்த மாதிரி பொருள் தான் கொடுத்து அனுப்புவேன். நான் என்னோடய கிஃப்ட் அப்படின்னு சொன்னால் நான் வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன். எங்களோட வேலை புத்தகம் சம்மந்தப்பட்டதுன்னா ஒரு கிஃப்ட்டுன்றது ஒரு புக்கு கொடுக்கும் போது எனக்கு இந்த மாதிரி பொருளை தான் கொடுக்க தோணும். அப்பளம், இந்த மாதிரி பயர் வகைகள், இங்கே கிடைக்கக்கூடிய சில குறைவானது ஸ்பைசஸ், இதெல்லாம் எனக்கு கொடுக்க பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுப்பேன். அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி காராமணி எல்லாம் வறுத்து வச்சுக்கிட்டோன்னா பூச்சி பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் என்ன தான் வெயிலில் காய வச்சுறதை விட வறுத்து வச்சிடணும். நான் அதை பற்றி ஒரு பதிவு கூட போட்டிருக்கிறேன். நாட்டு சர்க்கரை எல்லாம் கூட பாருங்கள், இந்த அமிர்தம் வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிறது. அது வந்து ஹாஃப் கேஜி செவன்டீன் போட்டிருப்பாங்க. ரிலையன்ஸில் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வரையும் தருவாங்க. மற்ற கடைகளில் தரமாட்டாங்க. அதையே வந்து நாங்கள் அங்கே விளக்குத்தூண் பகுதியில் வாங்குகிற இதே நாட்டு சர்க்கரை தான். வெரைட்டி வந்து கொஞ்சம் கூட வேறு இல்லை, பிராண்டு தான் வேறு. அது இதில் சிக்ஸ்டி போட்டிருக்காங்க, எங்களுக்கு தேர்ட்டி த்ரீக்கு தருவாங்க. ஸோ இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. எம்ஆர்பின்றது வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளடக்கிறது. டிரான்ஸ்போர்ட்டு, இன்டர்மீடியட்டு, மார்க்கெட்டிங் எல்லாத்தையும் சேர்த்து தான் எம்ஆர்பி. ஆனால் நம்ம பக்கத்து கடைகளில் போய் வாங்கும் போது எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் வாங்கிட்டு வரோம் எல்லாத்தையும். அப்படி வாங்கவே கூடாது. எனக்கு சின்னதுலேருந்தே இந்த ஹேபிட் உண்டு. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் வாங்குவாங்க, மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறது. அதனால எங்களுக்கு இந்த ஹேபிட் வந்துருச்சு. என் ஹஸ்பண்டுக்குமே அந்த ஹேபிட் தான், எங்கள் மாமியார் வீட்லேயும். அதனால் நாங்கள் இந்த மாதிரி மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. எல்லாருமே பண்ண முடியுமா அப்படின்னா, இப்போ எங்களுடைய வருமானம் வந்து பெரிய அளவெல்லாம் கிடையாது. மாதம் இருபதாயிரம்ன்றது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அதுலேயும் ஏழாயிரம் வாடகை கொடுத்து பையனுக்கு சு பஸ் ஃபீஸ் கட்டி, ஏன்னா அவன் படிக்கிறது எய்டட் ஸ்கூல் தான், அதனால் பஸ் ஃபீஸ் மட்டும் கட்டி இந்த மாதிரி பொருட்களையுமே நான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிறைவாக தான் வாங்குவேன். அப்போது ஏன் முடியாது அப்படின்னு சொன்னால் நாம் அதை பயன்படுத்துகிற விதமும் நாம் சேமித்து வச்சுக்கிறதும் தான். மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் இருக்கிற என் தோழியோட வீடுகளில் கூட அவங்க என்கிட்ட கேட்குற கேள்வி, எங்களால் நீ வாங்குகிற அளவுக்கு பொருள் வாங்க முடியல, எங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதி உனக்கு கிடையாது, ஆனால் நீ எப்படி இவ்வளோ வாங்குற? இந்த கேள்விக்கு நிறைய பேருக்கு நான் அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுத்துருக்குறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள், இதுதான் இதோடைய சீக்ரெட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். மாதம் வருமானம் வாங்குறவங்களா இருந்தாலும் தினசரி கூலி வாங்குறவங்களா இருந்தாலும் அதை சேமித்து செலவு பண்ணக்கூடிய பக்குவம் தெரிஞ்சால் நாம் எந்த பொருளுமே இல்லைன்னு சொல்லாமல் வாங்கி பதப்படுத்தி வச்சுக்கலாம். நம்மளுடைய முயற்சி எல்லா மாவட்டங்களிலுமே இந்த மொத்த சந்தைன்றது எல்லா ஊர்கள்லையுமே இருக்குது. அந்தந்த ஊர்லேயுமே இதே விலையில கிடைக்குது. நாங்கள் ஓரளவுக்கு எல்லா ஊரை பற்றி ரிசர்ச் பண்ணி எழுதுறதுனால எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. நாங்கள் வேலைக்கு போகிற பெண்கள் நாங்கள் எப்படி இவ்வளவும் செய்ய முடியுன்ற கேள்வி கேட்டிங்கன்னா, எனக்குமே ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் என்னுடைய வேலைகள், புத்தகம் சார்ந்த வேலைகள், அதே மாதிரி வகுப்புகள் எடுக்கிறதா இருந்தால் அதை சார்ந்த வேலைகள், அதுக்கு நடுவில் யூடியூப்பில் வீடியோவும் போடுறது, இவ்வளோ வேலைகளையுமே செய்துக்கிட்டு தான் நான் இந்த மாதிரி பொருள்களையும் எல்லாமே சேமித்து சமையல் முதல் கொண்டு வீட்டில் ஆள் கிடையாது, வாஷிங் மிஷின்லாம் கிடையாது, எல்லாமே நாங்களே செய்துக்கிறது தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி, கணவன் மனைவிக்குள்ள உதவி, அவ்வளோதான். இதை சார்ந்து உங்களுக்கான கேள்விகள் பொருளாதாரம் சிக்கனம் பற்றி இருந்தால் தாராளமாக கேட்கலாம். அதை பற்றி நானும் விவாதிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.